சதுஸ்லோகி, இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பேரு சதுஸ்லோகி என்பதார். சதுஹு அப்படின்னா அதாவது சதுர்ணாம் ஸ்லோகானாம் சமாஹாரஹ சதுஸ்லோகி அப்படி விற்பத்தி. 4 ஸ்லோகங்களுடைய சமூகத்துக்கு சதுஸ்லோகி என்பது பேர். ஸ்லோக சப்தம் புல்லிங்க சப்தம். சத்வாரஹ ஸ்லோகாஹ 4, அதாவது ஏகஹ துவௌ த்ரயஹ சத்வாரஹ 4 ஸ்லோகங்களானது புல்லிங்க சப்தம் தான், அதனால சத்வாரஹ ஸ்லோகாஹ. ஆக இங்க சதுர்ணாம் ஸ்லோகானாம் சமாஹாரஹ 4 ஸ்லோகங்களுடைய ஒரு தொகுப்பு எது இருக்கிறதோ அதுக்கு சதுஸ்லோகி. பஞ்சானாம் வட்டானாம் சமாஹாரஹ பஞ்சவடி என்று சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியாக இந்த டைட்டில் எது இருக்கோ சம்ஸ்கிருதத்துல டைட்டில் ரொம்ப அழகா இருக்கும். அது அந்த டைட்டில்லையே உள்ளர்த்தம் நமக்கு புரிஞ்சிடும். அவ்வளோ அழகாக அந்த யார் கவிகள் இருக்கிறார்களே அவர்கள் அந்த மாதிரியாக அந்த டைட்டில், அந்த சீர்ஷகத்தை, ஸ்தோத்திரத்தினுடைய திருநாமம் அந்த பெயரை வைப்பார்களாம். ஆக சதுஸ்லோகி சதுர்ணாம் ஸ்லோகானாம் சமாஹாரா சதுஸ்லோகி என்பதாக. ஸ்ரக்தரா என்கிற விருத்தத்துல இந்த ஸ்லோகங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரக்தரான்றது 21 எழுத்து. அந்த 21 எழுத்துல இந்த ஸ்லோகமாவது அது மாதிரி குரு லகு சந்தஸ்ஸு அது மாதிரி கணங்கள் பா ஜ சா இந்த மாதிரி கணங்களோட இந்த ஸ்லோகத்தை இது பண்ற. காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி சையாசனம் வாகனம் என்கின்ற முதல் ஸ்லோகம். இதுல பின் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா ஸ்ரீஹி ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி புரும கதந்த்வாம் வயம். அதாவது அப்படியே ஆள வந்தார் பேசுறார் தாயாரோடையே இந்த மாதிரியாக அவர் வந்து ஒரு சம்பாஷணா ரூபமாக காந்தஹா தே தேன்னா அம்மா, தவ காந்தஹா உன்னுடைய காந்தன் யாரு, உன்னுடைய பர்த்தா யாரு, புருஷோத்தமன். பணிபதிஹி ஷையா ஆசனம் வாகனம், பணீனாம் பதிஹி பணிபதிஹி அதாவது அனந்தன் ஆதிசேஷன், ஷையா அவன்தான் படுக்க, அதே மாதிரி ஆசனம் வாகனம் வேதாத்மா வேகேஸ்வரா வாகனமாயிருக்கக்கூடியவன் ஆசனமாக இருக்கக்கூடியவன் சாட்சாத் வேதஸ்வரூபனான அந்த கருத்மான் அல்லவா. வேதாத்மா வேகேஸ்வரஹ யவனிகா மாயா ஜெகன்மோகினி, அந்த மாயை என்கிற ஜகத்தை எல்லாத்தையும் மோகம் பண்ணுகிற அந்த மாய் யவனிகா, அதாவது நடுவுல கட்டுகிற தரை இருக்கிறதே அது வந்து மாயா.
அப்படி இங்க சாயிச்சுட்டு பிரம்மேஷாதி சுரவ்ரஜ சதயிதா தொத் தாச தாசீகணஹா ஸ்ரீநித்யேவச்ச நாமதே பகவதி. முதல்ல என்ன சம்போதனம்? ஒரு ஸ்லோகம் பார்த்தா அதுல வந்து கர்த்தா கர்மா கிரியா என்கிற விஷயத்தை நாம் பார்க்கணும். அதே மாதிரி அதுல கிரியாபதம் என்ன, தாது பதம் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரியாக சம்போதனம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இதுல சம்போதன பதமானது பகவதி, ஹே பகவதி. அந்த ஹே பகவதின்னு சொல்லும் பொழுது எம்பெருமான் பகவான் இல்லை, அந்த பகவதி அப்படின்னு சொல்ல முதல்ல இந்த ஸ்லோகத்தினுடைய பிரதிபதார்த்தத்தை நாம் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய விசேஷார்த்தங்களை சொல்லலாம். ஹே பகவதி அப்படின்னா எந்த விதமான குற்றம் இல்லாம இருக்கின்ற அந்த குணங்கள் எல்லாம் நிறைந்த பிராட்டியே ஹே பகவதி. புருஷோத்தமஹா, புருஷா எல்லாரை காட்டிலும் இந்த லோகத்துல இருக்கின்ற யார் இருக்கிறார்களோ எல்லா புருஷர்களுக்கும் மேம்பட்ட அந்த பகவான் இருக்கானே, தே காந்தா, உன்னுடைய காந்தன், உன்னுடைய பர்த்தா, உனக்கு பிரியனான தகுந்த பர்த்தாவா இருக்கிறான். அப்படி படிபதிகி, அதாவது சர்ப்பராஜனான அந்த திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன் இருக்கிறானே, அவன் வந்து தே உனக்கு செய்யா, அதாவது எல்லா இடத்துலயுமே தே அப்படின்றத நாம சொல்லிட்டு போனா பெருமாளுக்கு எப்படியோ பிராட்டிக்கும் அப்படிதான். இதுதான் நம் சம்பிரதாயம், சமானத்துவம். சர்ப்பராஜனான் திருவனந்தாழ்வான் உனக்கு செய்யா ஆசனமா இருக்கிறான். அதே மாதிரி ஆசனம், அதாவது இவனே ஆசனமாகவும் இருக்கிறான், இவனே படுக்கையாகவும் இருக்கிறான். அது மட்டுமில்ல, இங்க வந்து கருட்மான் வேதாத்மா விஹகேஸ்வரஹா யவனிகா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வேதமே வடிவான அந்த விஹகேஸ்வரன் சொன்னா பக்ஷி ராஜாவா இருக்கக்கூடிய அந்த கருத்மான் பெரிய திருவடின்னு சொல்றோம் இல்லையா, அவன் வந்து தே வாகனம் ஆசனம், உனக்கு வாகனமாகவும் இருக்கிறான், உனக்கு ஆசனமாகவும் ஆகிறான். அப்படி.